என்ன பாப்பா இப்படி உட்காந்துருக்க? ஒன்று வெளியிலையாவது உட்காந்துருக்கணும், வெளியே பார்த்துட்டு, இல்லைன்னா உள்ளவாது உட்காரணும். ரெண்டும் இல்லாமல் இந்த பக்கம் உட்காந்துட்டு இப்படி பார்த்துட்டு உட்காந்துருக்குற. என்ன ஸ்டெப் மேலே இப்படி உட்காந்துருக்க வழி விடாமல்? இருங்கம்மா, இப்படி உட்காந்தோம்னா வெளியில் ரோட்டில் போகிறவங்களையும் பார்க்கலாம். அதே சமயத்தில் இங்கே இப்படி திரும்பி பார்த்தோம்னா உங்களையும் பார்த்துக்கலாம். அது கொஞ்சம் நேரம் அந்த பக்கம் பார்த்தோம்னா அப்பா வராரான்னு பார்த்துக்கலாம். இப்படி உட்காந்தோம்னா மூணு பக்கமும் பார்த்துக்கலாம்ல. அதனால தான் நான் நடுவில் உட்காந்துருக்கேன். எப்படி இருக்கு? அழகாக இருக்கா? அதுக்குன்னு இப்படியா பாப்பா? இப்படி ஸ்டெப் மேலே உட்காந்தா எப்படி நடந்து போகிறது? டக்குன்னு வாழை மிதிச்சிட்டோம்னா நீ வந்து உனக்கு கோவம் வந்துடும் வேற. பரவாயில்லம்மா, பார்த்து நடங்க. இவ்வளோ பெரிய உருவம் நான் இங்கே உட்காந்துருக்கிறது அவ்வளோ உங்களுக்கு தெரியாதா? தெரியாமல் வாழை மிதிச்சிட்டு போயிடுவீங்களா? அப்படியெல்லாம் போகக்கூடாது. நான் இங்கே ஒருத்தி உட்காந்துருக்கிறத நல்லா பார்த்துட்டு அப்புறமா போங்க. ஆனால் நான் இப்படி தான் உட்காருவேன். எப்படி இருக்கு நான் இப்படி உட்காந்துருக்க? அழகாக இருக்கா? Good evening friends.